Keeping on back for the next say something. Never tell a
அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தமிழ் இலக்கணம், ஓகேங்களா? தமிழ் இலக்கணத்தை ஐந்து வகையாக பிரிக்கிறோம். ஆல்ரெடி பார்த்துருப்போம். பார்க்கலன்னா மறக்காம நம்ம பிளேலிஸ்ட் போய் செக் பண்ணி பாருங்க. தமிழ் TNPSC அப்படிங்கிற நம்ம சேனல்ல பிளேலிஸ்ட் போட்டிருப்போம். அந்த பிளேலிஸ்ட்ல செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அது என்னென்ன பார்த்துருக்கோம்? எழுத்து இலக்கணம். எழுத்து இலக்கணத்துல முதல் முதல் எழுத்துக்கள் பார்த்தாச்சு. சார்பு எழுத்துக்கள்ல உயிர்மையும் ஆயுதமும் பார்த்துருக்கோம். இன்னும் உயிரல்படை, ஒற்றளபடை அதெல்லாம் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போறோம்னா மொழி முதல் எழுத்துக்கள், ஓகேங்களா? ஏன்னா ஸ்கூல் புக்ல உயிர்மை ஆயுதத்துக்கு அடுத்து மொழி முதல் எழுத்துக்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கூல் புக் ஆர்டர் வைஸாவே நம்ம பார்த்துக்கோம், ஓகேங்களா? இப்போ மொழி முதல் எழுத்துக்கள். மொழி முதல் எழுத்துக்கள்னா என்ன? மொழினா என்ன? மொழி முதல் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ். அப்ப மொழி முதல் எழுத்துக்கள் தமிழுக்கு தா, இங்கிலீஷுக்கு இ, இ இங்கிலீஷ்ல லெட்டர் இ, அதை சொல்றீங்களான்னு கேட்காதீங்க. மொழினா வேறு வேறு இருக்கு, ஓகேங்களா? சொல்லுக்கான வேறு வேறு தான் மொழி. அப்ப ஒரு சொல்லின் முதல் எழுத்துக்கள், ஓகேங்களா? தமிழ்ல இருக்க சொற்களோட முதல் எழுத்துக்கள், எந்தெந்த எழுத்துக்கள் தமிழ் மொழியில இருக்க சொல்கள்ல முதலில் வரும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா உயிர் எழுத்துக்கள் 12 சொல்லின் முதலில் வரும். உயிர் எழுத்துக்கள் 12. அப்ப உயிர் எழுத்துக்கள் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதிக்கோங்களா? உயிர் எழுத்துக்கள் 12 சொல்லின் முதலில் வரும். ரெண்டாவது பாயிண்ட் என்ன? அது இல்லாம க, ச, த, ப, ந, ம இந்த எழுத்துக்களும் இதனுடைய வரிசைகளும் உயிர்மை வரிசைகள் என்ன எல்லாமே சொல்லி முதலில் வரும், ஓகேங்களா? இப்ப பாருங்க, இதுல இருந்து பாருங்க, மொழிங்கிறதுல மாவோட இது வரிசை வந்திருக்கு. அதே மாதிரி அடுத்து சாவோட வரிசை சோ வந்திருக்கு. இலக்கணத்துக்கு உயிர் எழுத்துக்கள் வந்திருக்கு, பாத்தீங்களா? எல்லாவோட சொல்லுலையுமே முதல் எழுத்து இங்க கொடுத்துருக்க பாயிண்ட்ல இருந்து வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம ஞா, ஞா, யா, வா இதோட சில எழுத்துக்கள் மட்டுமே வைங்க. வரிசையில் சில எழுத்துக்கள், சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். அப்ப மொழியின் முதலில் வர எழுத்துக்கள் என்னென்ன? உயிர் எழுத்துக்கள் 12, க, ச, த, ப, ந, ம, ஓகேங்களா? இதோட வரிசையில் இருக்க அனைத்து உயிர்மை எழுத்துக்களும், அது இல்லாம ஞா, ஞா, யா, வா இதோட வரிசையில் இருக்க சில எழுத்துக்கள். சில எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள்? இங்க இந்த பக்கம் எழுதுறேன். ஞாவோட வரிசை எப்படின்னு கேட்டீங்கன்னா ஞா மட்டும்தான் வரும். அதாவது ஞனம்ங்கிற சொல்ல மட்டும்தான் வரும். ஸோ ஞனம், ஓகேங்களா? ஞாவோட வரிசையிலனா ஞனம் மட்டும்தான் வரும். ஞனம்ங்கிற ஒரே ஒரு சொல் தான் வரும். அதுக்கு அடுத்து என்ன இருக்கு? ஞா இருக்கு, ஓகேங்களா? ஞாவோட ஞா, ஞா, ஞே, ஞோ, ஓகேங்களா? ஞா, ஞா, ஞே, ஞோ அப்படிங்கிற அந்த வரிசை எழுத்துக்கள் மட்டும்தான் மொழியின் முதலில் வரும். அடுத்தது மூணாவது என்ன பார்க்க வேண்டும்? யா. யாவோட வரிசை என்னென்ன? யா, யா, யு, யு, யோ, யௌ, ஓகேங்களா? யா, யா, யு, யு, யோ, யௌ இது மட்டும்தான் மொழியின் முதலில் வரும். அதுக்கு அடுத்தது வாவோட வரிசையில தான் அதிகமா இருக்கும். வா, வா, வி, வி, வே, வே, வை மற்றும் வவ். ஓகேங்களா? வை மற்றும் வவ் இது அனைத்துமே மொழியின் முதலில் வரும். அப்போ மொழியின் முதலில் வர எழுத்துக்கள் என்னென்ன? உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள்ல இந்த உயிர்மெய் எழுத்துக்கள்ல க, ச, த, ப, நாமாவோட உயிர்மெய் எழுத்துக்கள் அனைத்துமே வரும். அதுல இருக்க வரிசையில் இருக்க அனைத்துமே வரும். ஞா, ஞா, யாவால சில வரிசை எழுத்துக்கள் வரும். அதை அந்த பக்கம் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க. ஞனம்ங்கிற சொல் இப்போதைக்கு வழக்கில் பயன்பாட்டில் இல்லை. ஓகேங்களா? இப்போதைக்கு பயன்பாட்டில் இல்லை. அஞ்ஞனம் இங்கனம்ங்கிற சில இடத்துல பயன்படுறாங்க. பட் ஞனம்ங்கிற வார்த்தை இப்போதைக்கு பயன்பாட்டில் இல்லை. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது மொழி இடை எழுத்துக்கள். ஓகேங்களா? மொழியின் இடையில் என்னென்ன வரும்? மொழி இடை மெய்யெழுத்துக்கள் அனைத்துமே வரும். மெய்யெழுத்துக்கள் மெய் அனைத்துமே, மெய்யெழுத்துக்கள் அனைத்துமே மொழியின் இடையில் வரும். மெய்யெழுத்துக்கள் அனைத்துமே மொழியின் இடையில் வரும். மெய்யெழுத்துக்கள் மட்டும் இல்லாம அதுக்கடுத்து என்னது? உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் அனைத்தும் மொழியின் முறையில் வரும், இடையில் வரும். அதுக்கடுத்து ஆயுதம், ஆயுத எழுத்தும் மொழியின் இடையில் வரும். ஆயுத எழுத்தும். அப்ப இதெல்லாம் விட்டுருக்கோம் நம்ம. உயிரெழுத்துக்கள் பார்த்தாச்சு. ஏதாவது உயிரெழுத்துக்கள் மட்டும் தான் விட்டுருக்கோம். மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள் எல்லாமே வரும். அப்போ உயிரெழுத்துக்கள் இடையில் வராதான்னு கேட்டீங்கன்னா உயிரெழுத்துக்களும் வரும். எந்த இடத்துல வரும்? அளபடையில் மட்டும். அளபடையில் மட்டும் உயிரெழுத்துக்கள் இடையில் வரும். மற்ற இடத்துல உயிரெழுத்துக்கள் இடையில் வராது. அளபடையில் மட்டும் உயிரெழுத்துக்கள் மொழியின் இடையில் வரும். ஓகேங்களா? மொழியின் இடை எழுத்துக்கள் பார்த்தாச்சா? அடுத்து இறுதி எழுத்துக்கள். இறுதி. ஆமா, பாஸ் பண்ணி நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. நான் அழைச்சிட்டு சீக்கிரம், அதனால பாஸ் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க முதல்ல. இப்ப மொழி இறுதி எழுத்துக்கள். மொழி இறுதி எழுத்துக்கள்னா என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கசட தவிர இருக்குல்ல, வல்லின எழுத்துக்கள், கசட தவிர மெல்லின எழுத்துக்களை ஞாபகம் தவிர மற்ற எல்லாமே மொழியின் இடையில் வரும். ஞ, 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 நம. அடுத்தது எரள வள. இந்த மெய்யெழுத்துக்கள் அனைத்துமே, மெய்யெழுத்துக்கள் ஞாபகம் வச்சுங்க. ஃபர்ஸ்ட் சொன்னது அதோட வரிசை எழுத்துக்கள். இந்த இடத்துல இந்த மெய்யெழுத்துக்கள் அனைத்துமே சொல்லின் இறுதியில் வரும். ஓகேங்களா? இந்த மெய்யெழுத்துக்கள் அனைத்துமே சொல்லின் இறுதியில் வரும். ஓகேங்களா? கணம், கணம் இம்மு கடைசியில் வந்து கணம்னு வரும். வேல், இந்த மாதிரி சொல்லின் இறுதியில் இந்த எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் மட்டும் சொல்லியிருக்கேன், இந்த வரிசை எழுத்துக்கள் சொல்ல. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்? உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12ம் உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்களுடன் இணைந்து இறுதியில் வரும். அதாவது உயிர்மெய் எழுத்துக்களாக இறுதியில் வரும். ஓகேங்களா? பாருங்க, மொழி உயிரெழுத்துக்கள்ல இ கடைசியா வந்திருக்கு. அடுத்து இதுல இத்து பிளஸ் இ தி, இது இ கடைசியா வந்திருக்கு. இந்த இடத்துல நம்ம பார்த்துருக்கோம் பாருங்க, இல் எங்க இங்க இருக்கு, இறுதியில் வந்திருக்கு. அடுத்து இம், இம் இறுதியில் வந்திருக்கு. சொல் இல் இறுதியில் வந்திருக்கு. பாத்தீங்களா? அப்ப மொழி இறுதி எழுத்துக்கள் இவ்வளவுதான். அப்ப மொழி முதல் எழுத்துக்கள் பார்த்தாச்சு, இடை எழுத்துக்கள் பார்த்தாச்சு, இறுதி எழுத்துக்கள் பார்த்தாச்சு. அப்ப மொழியின் முதலில் வராத எழுத்துக்கள் என்னன்னு கேட்டா என்ன பண்ணும்? மொழியில முதலில் வந்த எழுத்துக்கள் இல்லாம மிச்ச எழுத்துக்கள் தான் இருந்துச்சு, அந்த மொழி முதலில் வராத எழுத்துக்கள். இடையில் வராத எழுத்துக்கள்னா அதை தவிர மிச்ச எழுத்துக்கள். இறுதி எழுத்துக்கள், இறுதியில் வராத எழுத்துக்கள் கேட்டா இப்ப இங்க பாத்தீங்கன்னா கசட தபர அந்த வல்லின எழுத்துக்கள் இக்கு இச்சு அந்த இருக்குல்ல, அந்த எந்த இதுவுமே மெய் எழுத்துக்களுமே கசட தபர, அதாவது வல்லின எழுத்துக்கள் வர எந்த மெய் எழுத்துக்களுமே சொல்லின் இறுதியில் வராது. அது இல்லாம ஞா இந்த இங்கு இந்த இங்கு ஓகேங்களா, இதுவும் சொல்லின் இறுதியில் வராது. ஓகேங்களா? சொல்லின் இறுதியில் வராது. அப்போ இப்ப இப்படி ஒரு வேர்டு கொடுத்தாங்க, லண்டன். லண்டன் இது தமிழ் வார்த்தையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. எப்படி? முதலில் லாங்கிற எழுத்து வராது. நம்ம என்ன பசங்க கசட க ச ட ப நாம ஞா ஞா யாவா மட்டும்தான் முதலில் வரணும். இந்த லாங்கிறது வந்திருக்கு. ஸோ இது தமிழ் எழுத்து அல்ல, தமிழ் வார்த்தை அல்ல. ஓகேங்களா? இதை மாதிரி தான் கண்டுபிடிச்சிங்கன்னா இது தமிழ் வார்த்தை, இது தமிழ் வார்த்தை இல்லைன்னு. இப்போ மொழி முதல் இறுதி இடை எழுத்துக்களை பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம அளபடை ஆரம்பிப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோல வந்து அளபடை நம்ம பார்ப்போம். நன்றி.